ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Good evening to all of you. அப்படியே டீ போடலாம்னு நினச்சோம் ஈவினிங் டைமில். பால் திரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு காரணத்தால் பால் திரிஞ்சிருச்சு. ஸோ நம்ம அதை என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த திரிஞ்ச பாலில் அந்த கெட்டியாக இருக்கும் இல்லையா, ஃபார்ம் ஆகிருக்கும், அதை மட்டும் அப்படியே தனியாக எடுத்துட்டோம். அதில் லைட்டாக ஒயிட் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து சாப்பிட போகிறோம். ஸோ இதெல்லாம் 90s கிட்ஸுக்கு ஒரு ஸ்வீட் மெமரிஸ் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலலாம் நாங்கள் ஸ்கூல் போகிற காலத்தில் அம்மா அப்பாலாம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஞாபகத்தை ரீகால் பண்ணுற விதமாக இன்றைக்கி இது நான் சாப்பிட்றேன். ஸோ வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கும் அந்த ஞாபகங்கள்லாம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அந்த பசுமையான நினைவுகள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேவா? தென் காஃபிக்காக வேறு பால் வச்சுருக்கோம். ஓ my God, இதுவும் திரிஞ்சு போச்சு. மேபி இந்த பாலில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை எக்ஸ்பயர்ட் ஆகிடுச்சு என்ன. ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுத்தோம், என்னாச்சுன்னு தெரியலையே. ஓகே, இன்றைக்கி டபுளாக சேர்த்து சாப்பிட வேண்டியது தான். அதையும் அப்படியே ஸ்வீட் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள், இதுவும் திரிஞ்சு போச்சு. <laughs> ஓ my God, நம்ம வீட்டம்மா இன்றைக்கி காஃபி கேட்டிருக்காங்க, டென்ஷன் ஆக போகிறாங்க. இங்கே லெமன் டீ இருக்குது, அது கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டுக்கலாம். நான் லெமன் டீ சாப்பிட்லாம் தான் வச்சேன். இது பால் திரிஞ்ச உடனே சரி இது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மைண்ட் இங்கே ஸ்கிப் ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணி இப்போ சாப்பிட போகிறோம். ஓகே, இந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒரு மெமரபுளாக இருக்கட்டும் அப்படின்னு ஃபைல் பண்ணுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த். Happy evening to all of you. Thank you.